இன்னும்னாக்க தில்லையம்பலம், அது வந்து கனகசபை, பொன்னம்பலம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. உலகிலேயே முதன் முதலாக பொன்னால் கூரை வேயப்பட்ட இடம் வந்து நம்ம பொன்னம்பலமாகிய தில்லை அம்பலவாணர் அங்கே நடனம் புரிந்து கொண்டிருக்கிற அந்த பகுதி தான். ஆக அந்த பொற்கூரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்முடைய உடலுடைய அமைப்பு. ஒன்பது வாசல், அங்கே ஒன்பது கலசமாக நிற்கும். அடுத்தது நாம் கண்ணுக்கு தெரியாத மூச்சை இழுத்து விடுறோம் இல்லையா? ஒரு நாளைக்கு வந்து எவ்வளவு மூச்சு விடுறோம்? இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை. அடுத்தது வந்து நம்மளுடைய உடல் அமைப்பு, இரத்த நாளங்கள், இப்படி ஒவ்வொன்றுமே கணக்கிட்டு அந்த பொற்கூரை வந்து வேயப்பட்டிருக்கு. அவருடைய அந்த பொற்கூரையினுடைய இடது பாகத்தில் தான் பெருமான் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறார், நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். நமக்கு இடது பாகத்தில் யார் இருக்கா? நம்மளுடைய இடது பாகத்தில் என்ன இருக்கு உடம்புல? இருதயம், இதயம். அப்ப அந்த இதயத்தை வந்து நாம பாதுகாக்கணும். இதயத்துல வந்து அப்பழுக்கு இல்லாம நாம ஒவ்வொருவரும் நடந்து கொள்ள வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாம வேண்டும் அப்படின்னு யார் பண்ணா? வள்ளல் பெருமான், அருட்பிரகாச வள்ளலார். ஏன்னாக்க ஆறு மாத குழந்தையாக போயிட்டு இந்த அம்பலத்தரசனை ஆறு மாத குழந்தையில பார்த்து சிரிக்க முடியுங்களா நம்மளால? பார்த்து குழந்தைங்க நம்மளை பார்த்து சிரிக்கும், தாய் தந்தைய. மற்றவங்க யாராவது சீண்டுனாக்க அழும், இல்லைன்னா சிரிக்கும், அதுக்கு பிடிச்சதுன்னா. ஆனால் வள்ளலாரை வந்து அந்த தாய் தந்தையர் வந்து குலதெய்வமாக நடராஜ பெருமானை அவங்க வச்சிருக்காங்க. அதனால குழந்தை பிறந்ததும் அந்த சம்பிரதாயங்களை முடிஞ்ச பிறகு குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னுட்டு அங்கே தூக்கிட்டு போகிறாங்க. குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு காட்டும் போது பார்த்தாக்கா குழந்தை வந்து சிரிக்குது. ஆறு மாத குழந்தை கொக்கோ கொக்கோன்னு அப்படியே களிப்பு, ஆனந்த தாண்டவம்னு அவருக்கு பேரு. அப்ப அந்த ஆனந்த தாண்டவம் ஆகிய மூர்த்தி வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஆனந்த தாண்டவத்தை ஆடி காட்டிருக்காரு.
அதெல்லாம் தான் அவருக்கு ஞான பிரகாச வள்ளல்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த ஆறு மாதத்திலேயே அவருக்கு வந்து அந்த ஞானம் வந்து உருவாச்சு. மூன்றரை வயசுல தான் ஞான சம்பந்தருக்கு, மூணு வயசுல. ரெண்டரை வயசுக்கு வந்து மெய்கண்ட நாயனாருக்கு ஞானம் வந்தது. ஆனா ஆறு மாதத்திலேயே ஞானத்தை பெற்றவர் வந்து அருட்பிரகாச வள்ளலார். அப்ப அங்க உள்ள தீட்சிதர்கள்லாம் இது என்ன, இது ஆறு மாத கை குழந்தை இப்படி சிரிக்குதே அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியம். கேட்குறாங்க எல்லாரும், என்னன்னாக்காக அவர் வந்து நடனம் ஆடுகின்றார், அதை கண்டு இந்த குழந்தை சிரிக்குது, குழந்தைக்கு அந்த அளவுக்கு ஞானம் இப்பவே, அதனால தான் அதுக்கு வந்து ஞானப்பிரகாச வள்ளலார்னு பேரும் அமைந்தது. அப்படியாப்பட்ட அந்த தில்லையில நடனம் புரிந்து கொண்டிருப்பவர் நம்மளுடைய எம்பெருமான். அந்த எம்பெருமான இந்தந்த காலகட்டத்தில், அதாவது என்னன்னா நமக்கு வந்து பன்னிரெண்டு மாதங்கள், ஆனால் வானவர்களுக்கு வந்து ஒரு நாள், ஒரு நாளில் வந்து அவங்க வந்து வணங்குறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஆணி மாதம் உத்திர நட்சத்திரம் பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து இறைவனை வந்து வணங்க வராங்க. இவ்வளவு சிறப்புகள் வந்து அந்த பெருமானுக்கு இருக்குங்கிறத அவங்க விண்ணோர்கள் தெரிந்து கொண்டு நமக்கு வந்து இங்கே வந்து வணங்கி சொல்லி காட்டியிருக்காங்க. அதன்படி இப்போ நாம் வந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். இப்படி வணங்கும் போது என்னன்னாக்க அந்த நடராஜரை வந்து தரிசிக்க இவங்கெல்லாம் வந்து இந்த மாலை நேர பூஜை வந்து செய்து இறைவனுடைய அருளை வந்து பெற வராங்க. அப்படி பெற வரும்போது திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் யாருங்க? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு எதை மேலே நம்ம வந்து இப்போ பெ பெட்டு கட்டில் இப்படி மெத்தை இதெல்லாம் போட்டு படுத்து தூங்குறோம். ஆனால் மகாவிஷ்ணு எதில் படுத்து தூங்குறாரு? ஆதிசேஷன். ஆதிசேஷன் அந்த படுக்கையில் மகாவிஷ்ணு தாயாரோடு அங்கே உறங்கி கொண்டிருக்கிறார். உறங்கி கொண்டிருக்கும் போது இங்கே தில்லையம்பதியில் வந்து எம்பெருமானுக்கு வந்து அந்த அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்குது. யார்? விண்ணோர்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்திக்கிட்டு இருக்கும்போது மகாவிஷ்ணு இதை அவருடைய பார்வையில் கண்டு, ஏன்னா பெருமான் வந்து ஆனந்த கூத்து ஆடுகிறார், அந்த வெப்பம் தணிஞ்சு அவருக்கு வந்து சாந்தம் உண்டாயிடுச்சு, குளிர் இதெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு சீதோஷ்ண நிலையில இருக்கும்போது ஆனந்த தாண்டவத்தை ஆடுகிறார். இதை கண்டு மகாவிஷ்ணு வந்து என்னன்னாக்க குலுங்கி குலுங்கி சிரிக்கிறார். பெருமானுடைய ஆடல் கலைகள் அறுபத்தி நான்கு இல்லைங்களா? அதனால அந்த ஆடல் கலையை கண்டு மகாவிஷ்ணு வந்து சிரிக்கிறார். உறங்கிக் கொண்டே சயனத்தில் இருந்தவாறே சிரித்து கொண்டிருக்கிறார். இப்படி சிரித்து கொண்டிருக்கிறதால அதை தாங்கி கொண்டிருக்கின்ற ஆதிசேஷனுக்கு என்னன்னாக்க சொல்லவும் முடியல, வலியும் தாங்க முடியல. ஏன்னா யாரு தூங்குறது? மகாவிஷ்ணு. ஆக மகாவிஷ்ணு வந்து உறங்கிக் கொண்டே இப்படி ஆனந்த களிப்புல இப்படி வந்து நமக்கு வந்து ஒரு கணத்தை கொடுக்கிறார், அழுத்தத்தை. அதனால இந்த ஆதிசேஷனாகிய பாம்புக்கு வந்து என்னன்னா தாங்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல ஆதிசேஷன் வந்து, பெருமானே, இதுவரைக்கும் நீங்க படுத்து உறங்குவீங்க, இவ்வளவு காலம் எனக்கு இதை மாதிரி கனத்தது கிடையாது, ஆனா இன்னைக்கு வந்து இப்படி கணத்தை கொடுத்துட்டீங்க, என்னால் உங்களுடைய பாரத்தை வந்து சுமக்க முடியல, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. அப்படியா, நான் சொல்ல வரேன் அப்படின்ட்டு ஆதிசேஷனுக்கு வந்து மகாவிஷ்ணு வந்து தான் கண்ட அந்த நிலையை வந்து அறிவிக்கிறார், தெரிவிக்க தெரியப்படுத்துகிறார். என்னன்னாக்க, இந்திரலோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே வந்து தில்லையில கூடிட்டாங்க. கூடி அங்க உள்ள நடராஜமூர்த்திக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டாங்க பண்ணாங்க. அது திருமஞ்சனம், திருமஞ்சனம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த திருமஞ்சனம் நடந்திருந்தா அவருக்கு வந்து ஆனந்தம் உண்டாகி ஆனந்த கூத்து ஆடுகிறார். அதை தான்ப்பா நான் கண்டு கழிச்சேன். அப்படிங்களா? அப்ப நீங்க மட்டும் கண்டு கழிச்சா எப்படி? நான் கண்டு கழிக்கணும் இல்லையா? எனக்கு அந்த பாக்கியத்தை நீங்க தருவீங்களா அப்படின்னு. அப்படியா, கண்டிப்பா உனக்கு நான் தரேன். ஆக இறைவனிடத்துல வந்து நாம வந்து சரணாகதி அடைந்திட வேண்டும். சரணாகதி அடைந்துட்டாக்க நம்ம வந்து இறைவன் வந்து நம்மளை ஆட்கொள்வதில் எந்த விதமான சிக்கலும் இருக்காது, தடையும் இருக்காது. பரிபூரணமான அந்த அருளாற்றல் நமக்கு கிடைக்கப்பெறும். சரி அப்படின்னாக்க நீ பூலோகத்துக்கு தான் போகணும், இங்கெல்லாம் கைலாயத்திலேயே அதை பார்க்க முடியாது. அந்த தில்லையில மட்டும்தான் ஆடற்கலைகளை வந்து நீ காண முடியும். அதனால நீ கைலாயத்திலேயே பார்க்க முடியாது. அதனால நீ வந்து தில்லைக்கு தான்ப்பா போகணும் அப்படின்னு. இறைவா, நான் பெற்றிருக்கிறதோ இந்த உடம்பு பாம்பு, ஐந்து தலை நாகம் இல்லைங்களா, ஆதிசேஷனாக விளங்குகிறார். நான் இப்படி போனாக்க எல்லா மக்கள்லாம் பயந்து போய் என்னை அடிச்சே வதம் பண்ணிடுவாங்க, இதுக்கு உபாயத்தை நீங்க தான் சொல்லணும் அப்படின்ட்டு. கவலைப்படாத, கைலாயத்தில் வந்து அத்ரி மகரிஷின்னு ஒரு மகரிஷி இருக்கிறார். அனுசயாதேவி தர்மபத்தினி அவருடைய பாரியா, அவர்களுக்கு நீ குழந்தையாக பிறப்பாய். பிறந்து நீ வந்து தில்லைக்கு போயிட்டு நடராஜ பெருமானுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை நீ காணலாம் அப்படின்னு மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறார். அதன் பிரகாரம் பூலோகத்துக்கு வந்து அத்ரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் பிள்ளையாக பிறக்கிறார். அப்படி பிறக்கும் போதே என்னன்னாக்க அங்கே மகாவிஷ்ணு வந்து அவர்கிட்ட சொல்லி அனுப்புறாரு ஆதிசேஷன் கூட, நீ மட்டும் போயிட்டு இறைவன் வந்து தரிசிக்க முடியாது, இதுக்கு முன்னாடி அங்கே ரொம்ப தவ வலிமையோட ஒருத்தர் வியாக்கரபாதர்னு ஒருத்தர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு தில்லை வனத்தில், அதனால் அவரோட சேர்ந்து போய் நீனும் வந்து பெருமானை வந்து தரிசிக்கலாம் அப்படின்னுட்டு சொல்லி அனுப்புகிறாங்க. வந்து இவங்களுக்கு பிறக்கிறாங்க. பிறந்து பதஞ்சலி என்ற திருநாமத்தோடு இவர் வந்து ரொம்ப பயபக்தியோட தவ வலிமையோடு தில்லை வனத்தில் தவம் இருக்கிறார். தவம் இருந்து இறைவனை வந்து அந்த திருநடன காட்சியும் அந்த திருமஞ்சனத்தையும் காணும், அதுக்காக தானே வந்திருக்கிறோம், அது எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. இருக்கும்போது அந்த ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தன்று சாயங்கால வேளையில் தான் எம்பெருமானுக்கு வந்து அந்த நிகழ்வு வந்து நடக்குது. நடக்கிறத பார்த்து தான் பதஞ்சலி முனிவரும் வியாக்கரபாதரும் அவருடைய அந்த சன்னிதானத்து காலடியிலே திருப்பாதத்திலே இருந்து அந்த நடன காட்சியை வந்து கண்டு கழிக்கிறாங்க. இதுதான் ஆனி திருமஞ்சனத்துக்குரிய சிறப்புகளில் மிகவும் முதன்மையான சிறப்புன்னு கூட நாம் இதை வந்து வச்சுக்கலாம். இப்படி இந்த கனக சபையில் வந்து இந்த வைபவங்கள் நடந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சபைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க மொத்தம் ஐந்து சபைகள் இருக்கு. எம்பெருமான் நடனம் ஆடக்கூடிய திருச்சபைகள் ஐந்து. ரத்தன சபை என்று இது வந்து கனக சபை. கனக சபை என்பது பொன்னாலான சபை. கனகம்னா பொண்ணு, அதுதான் கனக சபைங்கிறது. ரத்தன சபை என்பது எது? நம்ம திருவள்ளூருக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய